Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது லூக்கா நற்செய்தி இயல் 10 இறை வார்த்தைகள் 8 மற்றும் 9. நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறை ஆட்சி அவர்களை நெருங்கிவிட்டது என சொல்லுங்கள் என்றார். ஏசப்பாவின் மீது அளவற்ற அன்பும் நம்பிக்கையும் அவரது கட்டளைகளை கடைபிடித்து வாழும் தன்மையும் தனக்கென வாழாது இறைவனுக்கென தன் வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் புனிதர்கள் ஆனார்கள். அவர்களிலும் ஏசப்பா சொல்லியது போல யோவான் நற்செய்தி இயல் 14 இறைவார்த்தை 12, நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார் என்றார். இதன்படி உலகில் வாழ்ந்தவர்தான் இன்று நாம் விழா காணும் கோடி அற்புதர் என போற்றப்படும் புனித அந்தோணியார். பதுவை புனிதர், இயேசுவின் மெய்யன்பு சீடர், அன்னை மரியாளின் அருளால் நிரம்பப்பட்டவர், பரலோக திருப்பெட்டி, நற்கருணையின் காவலர், தர்மத்தின் தலைவர், மெய் சிற்றின்ப ஆசையை வென்றவர், தாழ்ச்சியின் உறைவிடம், புனித லீலி மலர், ஸ்பெயின் நாட்டின் நட்சத்திரம் என்று மக்களால் போற்றப்படுபவர்தான் நம் புனிதர் அந்தோணியார். புனித அந்தோணியார் கிபி 1195 லிஸ்பனில் பக்தியுள்ள தாய் தகப்பனுக்கு பிறந்து சிறு வயது முதலே புண்ணிய வழியில் சுறுசுறுப்புடன் நடந்து வந்தார். இவர் இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிக்க புனித அகுஸ்தீனார் சபையில் சேர்ந்தார். பின் புனித பிரான்சிஸ்கன் சபையில் இணைந்து பல அற்புதமான மறையுரைகள் ஆற்றி பிற மக்களை திரு அவைக்கு கொண்டு வந்தார். திரு அவையை வளர்த்தெடுத்தார். சிறு வயது முதலே பல புதுமைகள் செய்ய ஆரம்பித்தார். ஏசப்பாவும் தூய மரியாளும் இவருடன் இருந்தார்கள். இப்புனிதரது கரங்களில் குழந்தை இயேசு இருப்பதை எல்லா சுரூபங்கள் படங்களில் காணலாம். இவரது நண்பர் திசே என்பவரது வீட்டில் இப்புனிதர் ஜெபித்துக் கொண்டிருந்த போது குழந்தை இயேசு இவருக்கு தோன்றி நம் புனிதருடன் விளையாடியது மகிழ்ந்ததை இவரது நண்பர் சாவி துவாரம் வழியாக பார்த்து விட்டார். இதை அறிந்த நம் புனிதர் தாம் இறக்கும் வரை இதை வெளியில் சொல்லக்கூடாது என்று கூறிவிட்டார். குழந்தை இயேசுவை கையில் ஏந்தும் பேரினை பெற்ற தன் தூய வாழ்வால் பெற்றார் நம் புனிதர்.
கோடி புதுமைகளில் ஒன்று இவரது எண்ணிலடங்கா புதுமைகளை உலகிற்கு தெரியவும் பல நோயாளிகள், பேய் பிடித்தவர்கள், துன்புறுபவர்கள் இவரை தேடி கூட்டம் கூட்டமாக வர தொடங்கினார்கள். நலம் பெற்றதால் சபையில் சில பிரச்சனைகளும் ஏற்பட்டது. குருமட தலைவர் ஒரு நாளைக்கு 13 புதுமைகள் தான் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். இதை தாழ்ச்சியுடன் நம் புனிதர் ஒட்டுக்கொண்டார். ஒரு நாள் ஒரு குருவானவருடன் இவர் சந்தைக்கு செல்லும் வழியில் உயரமான கட்டிடத்தில் வேலை செய்த ஒருவர் கால் தவறி கீழே விழுவதைக் கண்ட அந்தோணியார் அவரை அங்கேயே நில் என்று அந்தரத்தில் நிறுத்திவிட்டு குருமட தலைவரிடம் ஓடி வந்து அவரை கீழே இறக்கிவிட 14ஆம் புதுமை செய்ய அனுமதி கேட்டார். அனுமதி வழங்கப்பட்டது. அம்மனிதர் காப்பாற்றப்பட்டார். தாழ்ச்சி என்னும் புண்ணியம் வென்றது. அன்பானவர்களே, நம் புனிதர் 1231 விண்ணகம் அடைந்தார். அவர் விண்ணகம் சென்று பல புதுமைகளை உலகெங்கும் நிகழ்த்தியதால் ஒரே ஆண்டில் 1232ஆம் ஆண்டு மே 30ஆம் நாள் திருத்தந்தை 9ஆம் கிரகோரி என்பவரால் புனிதர் பட்டம் இவருக்கு கொடுக்கப்பட்டது. ஜெபம். எங்கள் அன்பிறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி சொல்கிறோம் அப்பா. உம்முடைய அன்பு புனிதர் அந்தோணியாரை போன்று இவ்வுலகில் நம்பிக்கை, தாழ்ச்சி, கற்பு, தூய்மை, இறை நம்பிக்கையை விதைத்து மறையை பரப்ப ஆர்வம் கொள் போன்ற நற்குணங்கள் எங்களுக்கும் ஏற்பட மன்றாடுகிறோம் அப்பா. மரியன்னையை மிகவும் அன்பு செய்து வாழ்ந்த இப்புனிதரை பின்பற்றி நாங்களும் வாழ அருள் செய்யுங்கள் தந்தையே. ஆமீன். கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே, வேண்டும் வரம் தந்திடுவாய், தேவனையே காட்டிடுவாய். வேண்டும் வரம் தந்திடுவாய், தேவனையே காட்டிடுவாய். உன் புகழை பாடி வந்தோம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே. அழகையை வெல்ல மாதவம் பூண்டீர், காணா பொருட்கள் கிடைத்திட செய்தீர். அன்னையின் அருளை அனுதினம் நினைத்தீர், ஜெபமாலை வரங்களால் நிரம்பிட பெற்றீர். கோடி அற்புதரே.